ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா குருவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தீங்க. நீங்க வந்து இருக்கிற பாஸ்ட் வீடியோஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கேள்வி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்ததுனால நான் ஃபர்ஸ்ட் என்ன யோசிச்சேன்னா, சரி இதை வந்து நம்ம இதை பத்தி ஒரு வீடியோ ஸ்பெசிஃபிக்கா போடுவோம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் எனக்கு ரிப்ளை பண்றது வந்து கஷ்டம் தானே. ஏன்னா வந்துட்டு எனக்கு கால்ல நிறைய பேர் கேட்டாங்க, கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் எனக்கு டிஸ்டர்பிங்கா இருந்தது. ஏன்னா வந்துட்டு இத்தனை பேர்த்துக்கு வந்துட்டு குரு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையா அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதனால வந்துட்டு யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து குரு பிராப்தம் கிடைக்கணுங்கிறத என்னோட ஆசை. ஏன் தெரியுமா, குரு இல்லாம வாழ்க்கை இல்லை. இதை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, அது எப்படிங்கறத நான் இந்த வீடியோல விளக்குறேன். Let's go. குரு இல்லாம ஏன் வாழ்க்கை இல்லைன்னு நான் சொல்றேன்னா, குரு ஆன்மீகத்துக்கான மட்டும் கிடையாது. குரு ஆன்மீகத்துக்கு மட்டும் கிடையாது. உங்க கரியருக்கு ஒரு குரு இருக்கலாம், உங்களோட ஜாதகத்துக்கு ஒரு குரு இருக்கலாம். உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு பணத்து விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு குரு இருக்கலாம். ஒரு சில பேர்த்த சொல்ற பாருங்களேன், ஒரு சில பேர்த்துக்கு வந்து பணத்தை எப்படி மேனேஜ் பண்ண தெரியாது, அவங்களுக்கு வந்து பணத்தை எப்படி மேனேஜ் பண்றது சொல்லி கொடுக்குற ஒரு குரு தான். கரெக்ட் தானே? அது பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம். குரு வந்துட்டு ஆணா தான் இருக்கணும் அவசியம் இல்லை. நிறைய பேர் குருனா வந்து ஆணை மட்டும் தான் நினைக்கிறாங்க. ஓகேவா? ஒரு பெண் கூட குருவா இருக்கலாம். சோ இந்த ஸ்டிக்மடைசேஷன் இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணணும். நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து இந்த இடத்துல இருந்து தான் குரு வரணும், அந்த இடத்துல இருந்து தான் குரு வரணுங்கிறத நம்ம ஸ்டாப் பண்ணணும். ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறேன். எடுத்துக்கிட்டோம்னா குருவை கண்டுபிடிக்கிறது எப்படிங்கறத இந்த வீடியோவோட தாத்பரியம். கரெக்டா? குருவை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். சிவபுராணத்துல உங்களுக்கு இது வந்து சிவன் குறிப்பிட்டிருக்காரு. இந்த சிவபுராணத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவன் பார்வதி கிட்ட, பார்வதி வந்து கேட்பாங்க சிவன்கிட்ட, எப்படி வந்து ஒருத்தவங்க வந்து அவங்களோட குருவை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. ஏன்னா இந்த பூலோகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு அவங்க ஜன்மம் எடுத்ததுக்கு அப்புறம் மாயா மாயம் இருக்கு பாத்தீங்களா. மாயாங்கிறது தான் வந்து நம்மளை வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, நம்ம வந்து இறைவன் கிட்ட இருந்து நம்ம வேற அப்படிங்கறது வந்து நம்மளை பிரிச்சு வந்து காமிக்கக்கூடிய அந்த தன்மை, நம்மளோட அடையாளம், நம்மளோட ஐடென்டிட்டி, நம்ம அகங்காரம், இதெல்லாம் வந்து மாயத்தோட பின்னி பிணைஞ்சது. அப்படிங்கிற போது இதுல இருந்து எப்படி பின் வெளியில வருதுன்னு பார்வதி கேட்கும்போது சிவன் சொல்லுவார். சிவன் என்ன சொல்லுவார்னா, எப்பவுமே என்னோட கோயிலுக்கு வந்து யாராவது வந்து குரு எனக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா நான் கொடுக்காம இருக்க மாட்டேன், அவங்களுக்கு அனுப்புவேன் அப்படிம்பார். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவருக்கு சிவன் கோயிலுக்கு போய் நீங்க வந்துட்டு சிவன் கிட்ட வந்து வேண்டி இந்த மாதிரி வந்து ஒரு திருநீர் எடுத்து உங்க தலையில இட்டுட்டு நீங்க வந்து சிவன்கிட்ட கை கூப்பி எனக்கு வந்து குரு எனக்கு தா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா சிவன் வந்து உங்களுக்கு குரு கொடுப்பாரு. இது வந்து ஃபர்ஸ்ட் எலமெண்ட். செகண்ட் எலமெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அப்படியே அங்கிருந்து போய் தட்சிணாமூர்த்தி போய் பாருங்க. தட்சிணாமூர்த்தி கிட்ட போய் கேளுங்க. என்னன்னு கேக்குறீங்கன்னா, என்னோட பரிணாமத்துக்கு, என்னுடைய என்ன நல்வழிப்படுத்துறதுக்கும், எனக்கு வந்து நல் மார்க்கத்தை காமிக்கிறதுக்கும் எனக்கு வந்து ஒரு குரு வேணும் அப்படின்னு நீங்க கேளுங்க. எனக்கு சகல சௌபாகியமும் சகல அறிவும் கிடைக்கிறதுக்கான குரு எனக்கு வேணும்னு நீங்க கேளுங்க. ஏன்னா நாலேஜுக்காகத்தான் குரு. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. Knowledge is the first thing. உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கும் சரி, உங்களை மேன்மைப்படுத்துறதுக்கும் சரி, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போற கீ எலமெண்டே நாலேஜ் தான். So knowledge is the predominant of everything. அப்படிங்கிற போது தட்சிணாமூர்த்திட்ட அதை கேளுங்க. உங்களுக்கு ப்ராப்பரா நாலேஜ் கொடுக்கக்கூடிய குரு கேளுங்க. தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு ப்ராப்பரா நாலேஜ் கொடுக்கக்கூடிய குரு கிடைப்பார். இப்போ இந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வருது. எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க இதை ஃபர்ஸ்ட் செஞ்சுட்டீங்களா, தட்சிணாமூர்த்திட்ட போய் நீங்க கேட்டீங்க. அதாவது எடுத்துக்கிட்டா தட்சிணாமூர்த்திகிட்டயும் பரமசிவன்ட்டையும் நீங்க போய் எனக்கு குரு வேணும்னு கேட்டீங்க. பரமசிவன் வந்து சிவபுராணத்துல கொடுத்த வாக்கு பலிக்கும். ஏன்னா வந்து கடவுள் கொடுத்த வாக்கு எப்பவுமே பலிக்கும். அவர் வந்து உங்களுக்கு குரு அனுப்புவார். அனுப்பும் போது என்னன்னா, நீங்க உடனே அவரை நீங்க ஏத்துக்க கூடாது. நீங்க வந்து டெஸ்ட் பண்ணணும். எப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் அவங்களோட நாலேஜ். அவங்களோட நாலேஜை நீங்க டெஸ்ட் பண்ணுங்க. நீங்க வந்து ஒரு டாபிக் பத்தி நீங்க அவர்கிட்ட பாக்குறீங்க, ஒரு இதா எக்ஸாம்பிளுக்கே சொல்ற பீஜ மந்திர டாபிக் நிறைய பேர் என்கிட்ட பாத்தீங்க, என்னோட நாலேஜ் கரெக்டானு டெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கு மேல வரக்கூடிய வீடியோஸ் பாருங்க, உங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்குதான்னு பாருங்க. இந்த பேராமீட்டர் தான் நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும், தெளிவு. உங்க மனசு தெளிவடைய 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 உங்களுக்கு நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிற குரு கரெக்டுன்னு அர்த்தம். உங்களுக்கு சொல்றது இது இந்த லெவல்ல உங்களுக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கணும். குரு உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தெளிவு கொடுக்கணும். அது தெளிவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட நாலேஜ், நீங்க அவங்களுக்கு கொடுத்த நாலேஜ் நீங்க அப்ளை பண்ணி பார்க்கணும். இதான் செகண்ட் ஸ்டெப். எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் டிக் ஆயிடுச்சு. எனக்கு வந்துட்டு குரு ஒருத்தர் வந்து வந்திருக்காரு, அந்த குரு வந்து எனக்கு வந்துட்டு ப்ராப்பரான நாலேஜ் கொடுக்குறாரு, அது எனக்கு மன தெளிவு கொடுக்குது அப்படிங்கிற போது உங்க மனசு தெளிவாகுது, குழப்பங்கள் போகுதுங்கிற போது ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் டிக் ஆகுது. அப்ப அவர் கரெக்டான குருன்னு அர்த்தம். செகண்ட் பேராமீட்டர் என்னன்னா, அவர் சொல்லி கொடுத்த நாலேஜை நீங்க ஃபாலோ பண்ணி அது உங்களுக்கு பலன் கிடைக்குதான்னு நீங்க செக் பண்றது. நாற்பது டு நாற்பத்தெட்டு நாள் ஆகும் ஒரு குருவோட நாலேஜ் உங்களுக்கு ப்ராப்பரா உங்களோட உங்களோட வாழ்க்கையில அசிமுலேட் ஆகுது. ஓகேவா? நீங்க அதை பிராக்டிஸ் பண்ணாலும். இப்போ இந்த இடத்துலதான் நிறைய பேர் தப்பு பண்றீங்க. என்னன்னா வந்துட்டு ஒண்ணு தடால் புடால் மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க, இல்ல வந்து வானத்தை பிச்சு அப்படியே மகாலட்சுமி கூரையை பிச்சுக்கிட்டு உங்களுக்கு காசு பணமழையா கொட்டணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க. அந்த எதிர்பார்ப்பை நிறுத்திக்கங்க. நீங்க வந்து சும்மா ஒரு அப்ஜெக்டிவா பாருங்க உங்க ரியாலிட்டி லைஃப். நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு நான் டெய்லி இந்த பிராக்டிஸை டெடிகேட்டடா பண்றேன், நீங்க அதை உண்மையா இருக்கணும். உங்களுக்கு நான் பிராக்டிஸை டெய்லி டெடிகேட்டடா பண்றேனான்னு பாக்கணும். பண்ணி பார்த்துட்டு உங்க நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு நீங்க திரும்பி பார்க்கணும் உங்க லைஃபை. ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா, பாசிட்டிவ் சேஞ்சஸ் தெரியுதான்னு பாருங்க. உங்களை நாலு பேர் வந்து பாராட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, உங்ககிட்ட ஏதோ ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து உங்க லைஃப்ல வந்து ஒரு பணம் பண விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து பிடிப்பு இருக்கலாம். ஏதோ ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் உங்க லைஃப்ல இருக்கும். நான் சொன்ன இதர சேஞ்சஸ் நிறைய விதமான சேஞ்சஸ் உங்களுக்கு பாசிட்டிவ் சேஞ்சஸ் சொல்லலாம். உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ சரியாகலாம். இந்த ஒரு விஷயத்த நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா everything will sort out. இதுதான் செகண்ட் விஷயம். ஓகேவா? நாற்பத்தெட்டு நாள்ல உங்களுக்கு நடக்கிற பாசிட்டிவ் சேஞ்சஸ் நீங்க நோட் பண்ணணும். தேர்ட் எலிமெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா, நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொன்னதுதான், குரு வந்துட்டு உங்களுக்கு ஆன்மீகத்துல மட்டும்தான் இருக்கணும்னு கிடையாது. பல ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் லைஃப்ல உங்களுக்கு குரு வரலாம். ஓகேவா? அதுக்கு என்னைக்குமே உங்க மைண்டை ஓப்பனா வச்சுக்கோங்க. இதுதான் வந்து என்னோட தேர்ட் அட்வைஸ். ஃபோர்த் எடுத்துக்கிட்டோம்னா, உங்களுக்கு குரு வந்து நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, அந்த குரு வந்துட்டு உங்களுக்கு மன தெளிவு கொடுக்குறாரு. தெளிவு கொடுக்கறதுக்கு மேல எடுத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான மார்க்கத்தை காமிச்சு அதை வந்து உங்களுக்கு அவரோட நாலேஜ் அப்ளை பண்றதுக்கு, அதாவது எடுத்துக்கிட்டோம்னா அவர் அறிவு அப்ளை பண்றதுக்கு ஹெல்ப் பண்றாரு. பண்ணி அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வருதுன்னா இதுதான் வந்து உங்களுக்கு அடுத்த கட்ட ஸ்டேஜ். எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு வந்து பன்முகத்தன்மை இருக்கான்னு பாருங்க. பன்முகத்தன்மை இருக்கிறவங்க தான் ஒரு சிறந்த குருவா வர முடியும். எல்லாரும் ஒரு விஷயத்துல பெஸ்டா இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா வந்து ஒரு குருவுக்கு பன்முகத்தன்மை வேணும். பன்முகத்தன்மை இல்லாத ஒரு குரு, அதாவது வந்து ஆன்மீகத்துல எடுத்துக்கிட்டோம்னா அவங்கள வந்து நீங்க ரொம்ப நாள் பின்பற்ற மாட்டீங்க. நானே உங்களை ஒண்ணு கேட்கறேன். இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு வைங்களேன், இப்ப நான் ஸ்ரீவித்யா குருவா நான் இருக்கிறேன்னு வைங்களேன், நான் அப்படி கன்சிடர் பண்ணிக்கிறேன், பட் எடுத்துக்குவோம், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். ஆனா நான் ஸ்ரீவித்யா குருவா நான் நினைக்கிறேன்னா எனக்கு ஸ்ரீவித்யா மட்டும் தெரியும், வேற எதுவும் தெரியாதுன்னு நீங்க என்ன ஃபாலோ பண்ண போறதில்ல, கரெக்டா? அதுக்கு மட்டும் எங்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு மத்ததுக்கெல்லாம் நீங்க வேற எங்கேயாவது இடத்துக்கு போயிருவீங்க, கரெக்டா? இப்போ எனக்கு வந்து ஒரு குரு வந்து பன்முகத்தன்மையா இருந்தாருன்னா அவரை நம்ம பல விஷயங்களுக்கு வந்து அணுகலாம். உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் இருக்கும், ஒரு இது இருக்கும். இதை நீங்க பாத்துக்குங்க. இல்லையா இந்த மன தெளிவு வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த காரணத்துக்காக மட்டும்தான் அந்த குருவை ஃபாலோ பண்றேங்கிற ஒரு மன தெளிவு வச்சுக்கோங்க. சி புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு?
இப்போ இந்த ஒரு மனத்தெளிவு உங்களுக்கு வேணும், இந்த ஒரு கிரைட்டீரியா உங்களுக்கு வேணும். இந்த கிரைட்டீரியாவை நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பாக்ஸை டிக் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? இந்த விஷயத்தை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க இந்த குரு வந்துட்டு எந்த மாதிரி வந்துட்டு எந்த விஷயத்துல வந்து பெஸ்டா இருக்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கு மட்டும் நீங்க வந்து அவங்களை அணுகலாம். ஏன்னா நீங்க மத்த விஷயத்துக்கு அந்த குரு அணுகுனீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும், அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல அவங்களுக்கு எக்ஸ்பர்டீஸ் இல்லாம இருக்கலாம். அவங்க வந்து இது ஒரு தெய்வத்தோட அருளே வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாம இருக்கலாம். இந்த ஒரு மன தெளிவு உங்களுக்கு வேணும், அந்த பேராமீட்டர். அதுக்கப்புறம் உங்களை அர்ப்பணிக்கிறது கம்ப்ளீட்டா. இப்ப வந்து பல விதங்கள்ல அந்த குரு வந்துட்டு உங்களுக்கு நாலேஜ் கொடுக்குறாருன்னா நீங்க பரிபூர்ணமா அந்த குரு கிட்ட சரணடையலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில பல பிரச்சனைகளுக்கு அந்த குரு வந்து தீர்வு கொடுப்பார். அப்ப அந்த பல பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வு கொடுக்கும் போது நீங்க அவரை வந்து ஈஸியா ரிலே பண்ணலாம். மத்தவங்க கிட்ட இருந்தும் நீங்க கத்துக்கலாம். பட் அந்த குரு வந்து உங்களுக்கு எப்படி சொல்றது, ஒரு அஸ்திவாரமா இருப்பார் உங்க வாழ்க்கையில. ஓகேவா? இந்த ஒரு விஷயத்த நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதை தாண்டி உங்களுக்கு அடுத்த பேராமீட்டர் சொல்றேன். எனக்கு யார் குரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் டீல் ஸ்வான் ஒருத்தவங்களை ஃபாலோ பண்றேன். அவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா யூஎஸ்ல வந்து இருக்கிற பிறந்தவங்க. அவங்க வந்து சின்ன வயசுல குழந்தை கடத்தல வந்து மாட்டி அதுல இருந்து மீண்டு வந்து அவங்க வாழ்க்கையை வந்து புனரமைச்சு நிறைய பேர்த்தோட வாழ்க்கையை வந்து பாசிட்டிவா இம்பாக்ட் பண்ணிருக்காங்க. நிறைய மனநல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னைக்குமே வந்து அவங்க வந்துட்டு ஒரு வழிகாட்டியா இருக்காங்க. மனநல பிரச்சனை இருக்கிறவங்களை வந்து அதுல இருந்து பிரச்சனையில இருந்து மீண்டு கொண்டு வரதுக்கு வழிகாட்டியா இருக்காங்க. உண்மையை சொல்ல போனா அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல ரொம்ப எக்ஸ்பர்டீஸ் இருக்கு. ஆனா ஆன்மீகத்தை விட எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க சைக்காலஜியில எக்ஸ்பர்டீஸ் ரொம்ப ஜாஸ்தி. இந்த இடத்துலதான் ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. இப்ப அவங்கள நான் ஃபாலோ பண்றேன், எனக்கும் சைக்காலஜியில ஓரளவுக்கு எக்ஸ்பர்டீஸ் இருந்தாலும் எனக்கு ஆன்மீகத்துல அதை விட ஜாஸ்தி. அப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தலைவிக்கு நான் கொஞ்சம் கான்ட்ரடிக்டரின்னு வைங்களேன். தலைவிக்கு நான் உங்களை தலைவின்னு கூப்பிடுவேன் டீல்ஸ் வான. ஏன்னா எனக்கு அவங்க மேல கொஞ்சம் பாசமும் அன்பு ஜாஸ்தி. ஏன்னா அவங்க வாழ்க்கையவே மாத்தினவங்க உண்மையாலுமே. நான் என்னால இன்னைக்கு ஒரு நாலு பேர்த்துக்கு ஒரு சொற்பமான அளவுக்கு நம்மளால வந்து ஹெல்ப் பண்ண முடியுதுன்னா அவங்க தான் முக்கியமான காரணம். அவங்க போட்ட அஸ்திவாரம் தான் இன்னைக்கு எனக்கு நாலு பேர்த்துக்கு ஹெல்ப் பண்றதுக்கான ஒரு மார்க்கத்தை காமிச்சது. அப்ப இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் என்னன்னா உங்களுக்கு இப்ப எனக்கு எடுத்துக்கங்களே, நான் வந்துட்டு ஆன்மீகத்து சம்பந்தப்பட்ட குருவை மட்டும் எடுக்கலையே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆன்மீகம் தெரியும் தெரியும், அதனால அவங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். சைக்காலஜி கட்டுன்னு பார்த்தேன், ஓ இது சூப்பரா இருக்கே அப்படின்னு நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணி பார்த்தேன். அது எனக்கு பயன் தர மாதிரி தானே இருந்தது. சோ இதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்களை நீங்க சுருக்கிக்காதீங்க. குரு உங்களுக்கு எந்த முகத்திலிருந்து வேணாலும் வரலாம். உங்களுக்கு கரியர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வரலாம், எக்கானமிக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வரலாம், உங்களுக்கு சைக்காலஜி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வரலாம், ஸ்பிரிச்சுவல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வரலாம், இல்ல உங்க ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உங்களுக்கு குரு வரலாம், இல்ல இது எல்லாமே காம்பாக்டா உங்களுக்கு ஒரே குரு கூட கிடைக்கலாம். But it doesn't matter. சிவபுராணத்தை இப்ப சொன்னபடி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எந்த குரு கரெக்டோ சிவபுராணத்தின் படி சிவன் சொன்ன வாக்குப்படி உங்களுக்கு ஒரு குரு கிடைப்பார். அந்த ஒரு தீர்க்கமான ஒரு நம்பிக்கையோட நான் விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.